ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் லால்பேட்டை எலக்ட்ரிஷியன் அண்ட் ப்ளம்பர். இப்போ இந்த சைட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாஷ் பேஷன் ஃபிட் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த டைப் வாஷ் பேஷன் வந்து ரெடிமேட் வாஷ் பேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அந்த வாஷ் பேஷன் செட்டு, அப்புறம் கீழே அந்த டேபிள் செட்டப்பு, டேபிள் செட்டப்லேயும் ட்ரா வச்ச மாதிரி உள்ள செட்டப் இது. ஃபுல் ஃபிட்டிங்கும் வந்து நம்ம இந்த பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க கஸ்டமரு. இது ஃபிட் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி இந்த வீடியோ இந்த சைட்டில் வந்து நிறைய வேலை பார்த்துருக்கோம். நிறைய வாஷ் பேஷன் நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். அதில் நான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க என்னுடைய சேனலில் போய் பாருங்கள். இப்போ இந்த இதில் வந்து இது ஹாலில் வந்து காமன், அதாவது கெஸ்ட் பாத்ரூம் வந்து அதுக்கு வெளியில் வந்து காமனாக ஒரு வாஷ் பேஷன் செட்டு, இது கண்ணாடி, மிரர் எல்லாமே செட்டாகவே வந்துடுது இதில். இப்போ வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து அந்த டேபிள் டைப்பு கீழே அந்த இது வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இதை ஃபுல்லாக செட் பண்ணிவிட்டு இதை வச்சு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பேஷன் நம்ம கீழே வச்சு நம்ம அந்த புல்லர் கார்க்கு, அதுக்கப்புறம் வேஸ்ட் கப்ளர், வேஸ்ட் வாஷ் எல்லாமே ஃபிட் பண்ணி அப்படியே தூக்கி சிலிக்கான் வச்சு அப்படியே ஃபிட் பண்ண போகிறோம். நம்ம இந்த வாஷ் பேஷன்லேயும் நம்ம சென்சாரு புல்லர் கார்க்கு தான் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். இதுவும் ஃபேன்சி மாடல். ஆல்ரெடி இந்த புல்லர் இதே டைப்பில் வந்து நம்ம மூணு ரெண்டு இதுக்கு ஆல்ரெடி ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ இது மூணாவது இது ஃபுல்லாக புல்லர் கார்க்கு. இதுலேயே வந்து ஹாட் வாட்டர், கோல்ட் வாட்டர் ரெண்டுமே வந்து இதில் கனெக்டிங்கில் இருக்குது. வித்து அதில் வந்து ஒயர் கனெக்டிங் வந்து அந்த சென்சாருக்காக நம்ம வாட்ரு வந்து எவ்வளோ சூட்டில் எவ்வளோ ஹீட்டில் இருக்குது டெம்பரேச்சருக்காக அது சென்சார் மேலே இருக்கும். இது நம்ம நார்மலாக கையை கீழே வச்சா வந்து தண்ணீர் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடும். நம்ம கையை எடுத்தால் ஆட்டோமேட்டிக்காக நின்றும். அதேமாதிரி இது வந்து சைட்லேயும் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க சென்சாரு. சைடில் நம்ம இப்படி கையை நீட்டினா தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும், தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். மறுபடியும் சைடில் மறுபடியும் கையை இப்படி இது பண்ணால் தொடலாம் தேவையில்ல, சும்மா அப்படி கிட்ட கொண்டு போனாலே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். அந்த செட்டப்பில் தான் இது வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக ஃபேன்சி மாடலு, ஃபுல்லாக ஃபேன்சி டைப்பில் உள்ள வாஷ் பேஷன் செட் இது. இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், ஃபுல் வீடியோவும் பாருங்கள். வந்து நம்ம அப்போ தான் வந்து உங்களை ஃபுல்லாக லாஸ்ட்டாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் நம்ம எப்படி எப்படி பண்ணுறோம், என்னென்ன ஒர்க் பண்ணுறோங்கிறது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, வந்து சில டவுட்கெல்லாம் கேட்குறீங்க. வீட்டுக்கு கஸ்டமர்ஸே வந்து நம்ம கால் பண்ணி இது இந்த ஃபிட்டிங்க்கு என்ன பொருள் வாங்கணும், நம்மளே பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சஜஷன் கேட்குறாங்க. நம்மளும் ஐடியா கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜ், இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பில்டிங்கோட கண்டினியூ வீடியோ நான் யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் பெல் பட்டன்லையும் அழுத்தி வச்சுக்கோங்க.